Nextgen Astro நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஆகஸ்ட் மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறோம். 12 ராசிகளுக்கும் உண்டான ஆகஸ்ட் மாத ராசி. அந்த கிரக நிலைகள் எங்கே இருக்குது அதை வச்சு ஒவ்வொரு ராசிக்குமே சொல்ல போகிறோம். விசேஷமான பலன்கள் சொல்ல போகிறோம், பரிகாரங்கள் சொல்ல போகிறோம், உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்ற சொல்ல போகிறோம், முக்கியமான நிகழ்வுகள் என்னென்று சொல்ல போகிறோம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இதன்படி நீங்கள் நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது என்று சொல்லி இப்பொழுது என்னுடைய குருநாதனை வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவே நற்பவே நற்பவே. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். ஆத்ம மகாகாளி வணக்கம். ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னுடைய உபாசன தெய்வமான மகா வாராகியை வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இப்போது மேஷராசிக்கு போக போகிறோம். மேஷராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு, புதன், சுக்கிரன் இருக்காங்க. 4ஆம் இடத்துல சூரியன், 5ஆம் இடத்துல கேது, 6ஆம் இடத்துல செவ்வாய், 7ஆம் இடத்துல சந்திரன், 11ஆம் இடத்துல ராகு சனி இருக்காங்க. புதன் 2 நாட்கள் தான் அந்த 3ஆம் இடத்துல இருப்பார். ஆடி 18ஆம் தேதி அன்று, ஆடி 18ன்னு சொல்லுவோம் இல்லையா, அன்றைக்கு கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார் புதன். அப்போ 3லேருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் உங்களுடைய கிரக நிலைகள். பொதுவாக மேஷராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு விஷயமே எடுத்தோன்னு கௌத்தம் செய்வாங்க. கொஞ்சம் அவசரத்தனம் இருக்க தான் செய்யும். யாராவது புத்திமதி சொல்கிறவங்க இருந்தாங்கன்னா உங்களுக்கு அவங்க நல்லவங்களாக இருக்கணும். அப்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களை நல்லபடியாக வாழ்க்கையில் முன்னேற வச்சு அழகு பார்ப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மேஷராசிக்காரங்களுக்கு ஒரு விதமான தயக்கம், குழப்பம் இது மாதிரிலாமே நடக்கும். அதெல்லாமே நீங்கள் கண்டும் காணாமல் இருக்கிறது தான் நல்லது. அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக நீங்கள் இருக்கீங்க. அதனால் அதையும் நீங்கள் கொஞ்சம் தவிர்த்து நிதான போக்கை கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிரகணங்கள் எப்படி இருந்தாலுமே இறை வழிபாடாலையும் நான் சொல்லக்கூடிய அந்த இறை பரிகாரங்களாலையும் கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த ஆகஸ்ட் மாத பலன் பார்க்கும்பொழுது உங்களுக்கு இடமாற்றம் கண்டிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நடக்க போகுது. அது வீடு மாற்றமாக இருக்கலாம், உத்தியோக மாற்றமாக இருக்கலாம். கண்டிப்பாக அந்த இடமாற்றம் கண்டிப்பாக நிகழும். அடுத்ததாக வண்டி வாகனங்களில் போகும்போது சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
நீங்கள் போகிறதாலும் சரி, அடுத்தவங்க வண்டியில் நீங்கள் பயணித்தாலும் சரி, அது நீங்கள் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக இளைய சகோதர ஒரு வகையிலே சிறு சிறு சண்டை சச்சரவுகள் வந்து போகும். தம்பியாக இருக்கலாம், தங்கையாக இருக்கலாம், இல்லை ஒன்று விட்ட தங்கை தம்பி இப்படிலாம் கூட சொல்லலாம். அவர்களே பழகும் போதும் கொடுக்கல் வாங்கல் வைத்து கொள்ளும் பொழுதும் பேச்சுவார்த்தைகளிலே பேசப்படும் பொழுதும் நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும். இவ்வளோதான் விஷயம். அப்போ என்னென்ன நான் சொல்கிறேனோ அதை போய் கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லதாக இருக்கும் போதும் உங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உடலில் ஒரு வித சோர்வு, உடலில் உஷ்ண கோளாறால் பிரச்சனைகள் இது மாதிரிலாம் வரப்போகுது. ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படும். அப்போ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதில். அடுத்ததாக வீடு விஷயங்கள், மனை, இடம் விஷயம், பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதில் கூட நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தந்தை வழி சொத்து பிரச்சனை இருந்தாலும் அதில் கவனமாக இருக்கணும். இது மாதிரிலாம் இருந்துட்டு வந்தாலே போதும். அடுத்த ஒரு காலங்களில் கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது. அடுத்ததாக புத்திர புத்திரிகள் விஷயத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய படிப்பு மந்தமாக இருக்கும். அவங்களுடைய முற்போக்கான எண்ணங்கள் பிற்போக்காக மாறும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? பிள்ளைகள் வழியில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதுலேயும் கவனித்து பார்த்துக்கணும். நம்ம பிள்ளையை நம்ம தானே பார்க்கணும், வேறு யார் பார்க்க போகிறா? அப்போ நீங்கள் இதெல்லாம் கவனமாக இருக்கணும். ஆனால் கடன் விஷயத்தில் உங்களுக்கு நல்ல லாபங்கள் தான் இருக்கும். நீங்கள் கேட்டதில் கடன் கிடைச்சிரும். கடன் வாங்கி கடனை கொடுத்துருவீங்க. அது மாதிரி வழக்குகள், பஞ்சாயத்து மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி விஷயத்தில் கூட ஒரு முன்னேற்றமான நிலை தான் நிலவுது. அடுத்ததாக உடல்நிலை கோளாறு வந்து சரி செய்யணும். உடல்நிலை கோளாறும் சரி செய்யணும். இருந்தாலும் நீங்கள் சேமிப்பு கரைந்து கொண்டே தான் இருக்கும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். கையில் நமக்குன்னு வச்சுக்கணும். சுத்தமாக ட்ரை ஆகிடுன்னு சொல்லுவாங்க. என் போயிட்டா ஒன்றுமே இல்லைப்பா, ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு, எப்படி தான் காசு எப்படி ஆச்சு என்கிட்ட தெரியவே இல்லை அப்படின்னு தான் நினைப்பீங்க. அந்த மாதிரி ஒரு நிலவரம் தான் இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. அப்போ நீங்கள் கொஞ்சம் பண விஷயம் கவனமாக இருக்கணும். நமக்குன்னு வச்சுக்கிட்டு தான் அடுத்து செலவு பண்ணணும், வீண் செலவு பண்ணக்கூடாது. இதெல்லாம் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. இருந்தாலுமே மூத்த சகோதரர்கள், அண்ணா அக்கா இருக்குங்களா, அவங்களாம் உதவி கிடைக்கும், அவங்க மூலியமாக லாபங்கள் கிடைக்கும், முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்கள் கவனித்து செய்யக்கூடிய எந்த ஒரு தொழிலோ உத்தியோகமோ வியாபாரம் எதுவாக இருந்தாலுமே பயன் தரக்கூட வகையில் அமையும். அப்போ கவனம்ன்றது இந்த காலகட்டத்தில் இந்த ஆகஸ்ட் மாத பலன் பார்க்கும்போது முக்கியமாக சொல்லப்படுது. அப்போ நீங்கள் பார்த்துட்டு வரணும். நீங்கள் செய்யக்கூடிய இறைபரிகாரம் பார்க்கும்பொழுது உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் தான் சொல்லப்படுது. அந்த செவ்வாய்க்கு அதிதேவதை முருகப்பெருமான். முருகப்பெருமானாக இருந்தாலும் இந்த ஆகஸ்ட் மாத நிலவரத்தை பார்க்கும் பொழுது அம்மன் வழிபாடு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது.
அதிலே முத்து மாரி அம்மனை நீங்கள் வழிபட்டு வரணும். வரக்கூடிய காலகட்டங்களில் நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட போகுது. கண் திருஷ்டி மறையும். தடைகள் தாமதங்கள் உங்களுக்கு இருந்ததுன்னா அது விலகி போயிடும். முத்துமாரி அம்மனை செவ்வாய்க்கிழமையிலே சிகந்த சிரத்தையோடு கவனத்தோடு வழிபட்டு வரணும். அடுத்து அங்கே செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும்போது விபத்தில் அடிபட்டவங்களுக்கு இரத்த தானம் கொடுக்கலாம். உடல் நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மருத்துவ உதவி செய்யலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். இது எல்லாமே செய்தீர்களானால் இந்த ஆகஸ்ட் மாத பலன் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகிரகமாக தான் இருக்க போகிறது என்று சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை வச்சு பார்க்கும்பொழுது கண்டிப்பாக அந்த இருக்கக்கூடிய கிரகணங்களை வைத்து இப்போ உள்ள தசாபக்தி அது கண்டிப்பாக பார்க்கணும். ராசி பலனாலே கோச்சார் பலன் சொல்லுவாங்க. அப்போ தசாபக்தி பலன் தான் கண்டிப்பாக நல்லது செய்யும். 50% தசாபக்தி பலன் பார்க்கலாம், 50% கோச்சார் பலன் பார்க்கலாம். அப்போ அந்த வகையில் தசாபக்தி பலன்கள் கண்டிப்பாக நன்மை செய்யும். அந்தந்த கிரகங்கள் அந்தந்த தசாபக்தியில் அதனுடைய வேலையை கண்டிப்பாக செய்யும். இது தெரியாமல் தான் எல்லாரும் போயிட்டு முயற்சின்னு இருக்கோம். பொதுவான பலனை பார்த்துட்டு நடக்கலையே போலேன்னு வருத்தப்படக்கூடாது. அதனால் சுய ஜாதகத்தை நீங்கள் கண்டிப்பாக எனக்கு அனுப்பி வைத்தீர்களானால், எனக்கு ஃபோன் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டீங்களால் கண்டிப்பாக உங்களை ஜாதகத்தை நல்லா அலசி ஆராய்ந்து நல்லா பொறுமையாக பார்த்து தான் சொல்லுவேன். அவசரப்பட மாட்டேன். உங்களுக்கு தகுந்த பரிகாரம் கண்டிப்பாக உண்டு. என்னுடைய அனுபவத்தை வச்சு உங்களுக்கு சொல்லி உங்களை அதிலேருந்து பிரச்சனைலேருந்து கண்டிப்பாக வெளியே கொண்டு வருவேன் என்று சொல்லி இதன் மூலிமா நீங்கள் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் என்னுடைய தொடர்பு கொண்டு உங்கள் பிரச்சனை நீங்கள் தீர்த்துக்கலாம். அதனால் நீங்கள் வாழ்க வளமுடன், எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.